அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு தை மாத ராசி பலன்கள். தை மாத ராசி பலன்கள் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தை மாத ராசி பலன்கள் துலாம் ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். காலபுருஷ தத்துவப்படி ஏழாம் ராசியான துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். துலாம் ராசி, உங்க ராசிநாதன் சுக்கிரன் இங்க பாருங்க, அஞ்சாம் இடத்துல சனியோட கும்பராசியில சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. ராசிக்கு வந்து நாலாம் இடத்துல சூரியன் இருக்காரு. ராசிக்கு வந்து மூணாம் இடத்துல பாருங்க புதன். ராசிக்கு மூணாம் இடத்துல புதன் தனுசு ராசியில் இருக்காங்க. சூரியன் வந்து மகர ராசியில சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. ராசிக்கு வந்து ஆறாம் இடத்துல ராகு மீன ராசியில் இருக்காரு. எட்டாம் இடத்துல குரு ரிஷப ராசியில சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. ராசிக்கு வந்து 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்துல செவ்வாய் கடக ராசியில் இருக்காங்க. கேது வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் இடமான விரை ஸ்தானத்துல கன்னி ராசியில சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. இதுதான் தை மாதம் 1ஆம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். தை மாதம் 8ஆம் தேதி பாருங்க செவ்வாயோட பயிற்சி நடக்கும். தை மாதம் 11ஆம் தேதி புதனோட பயிற்சி நடக்கும். தை மாதம் 15ஆம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். தை மாதம் 29ஆம் தேதி மறுபடியும் புதனோட பயிற்சி நடக்கும். இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். புதன் ரெண்டு இடத்துக்கு மாறுறாரு. சுக்கிரனோட பயிற்சி இருக்கு. சுக்கிரன் உச்சமாக போறாரு. உங்க ராசிநாதன் உச்சநிலை அடைய போறாரு. செவ்வாயோட பயிற்சி இருக்கு. எல்லாமே எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். சாதகம் பாதகம் எல்லாமே பார்த்தலாம். பாசிட்டிவ் நெகட்டிவ் என்னென்ன விஷயத்துல கவனமா இருக்கணும், என்னென்ன பண்ணலாம், என்னென்ன பண்ணக்கூடாது எல்லாமே இந்த வீடியோல தெளிவாக பார்த்துருவோம். துலாம் ராசி, உங்க ராசிநாதன் சுக்கிரன் பாருங்க அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்துல உங்க ராசிக்கு யோகாதிபதியோட தான் சேர்ந்திருக்காரு. அதனால அங்கே பெருசா பாதிப்பு இல்லை. ராசிநாதன் சனியோட இருந்தால் கொஞ்சம் மந்தமா இருக்கும், சரிங்களா? கொஞ்சம் டல் அடிக்கும், உடம்புல சில சோர்வுகள் வந்துட்டு போகும், சரிங்களா? சோம்பேறித்தனப்படுறது இந்த மாதிரி விஷயங்கள் வந்துட்டு போகும். ஆனால் பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. சின்ன சின்ன மனக்குழப்பம் கொடுக்குங்க, அது வந்து தவிர்க்க முடியாது. இந்த மாதம் ஃபுல்லாகவே அப்படிதான் இருக்கும். ஆனால் பெரிய பிரச்சனை வந்துருமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா சுக்கிரன் அங்கே ஸ்தான பலத்தில் இருக்கார். ஆரம்ப பகுதி பாருங்க, சுக்கிரன் வந்து நட்பு வீட்டில் இருக்கார். அதுக்கப்புறம் அவரோட உச்ச வீட்டுக்கு போயிடுறார். அப்போ ஆரம்ப பகுதியாக இருந்தாலும் சரி, நடுப்பகுதி கடைசி பகுதியாக இருந்தாலும் சரி, மனக்குழப்பம் வந்துட்டு போகும். ஏன்னா ராசிநாதன் சனியோடு இருக்கார், ராசிநாதன் ராகுவோடு இருக்கார். அப்போ சின்ன சின்ன மனக்குழப்பம் தான் வருமே தவிர இது பண்ணலாமா, அங்கே போகலாமா, இங்கே போகலாமா, இது பண்ணலாமா பண்ணக்கூடாதா, இந்த மாதிரி யோசிப்பீங்க. ஆனால் அந்த முடிவுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, யோசிச்சு கரெக்டாக அந்த முடிக்கிறதுல ஒரு தெளிவாயிருவீங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கவலைப்பட வேண்டாம். சிறு சிறு மனம் குழப்பம் இருந்தாலும் கூட வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு ஜெயிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக எல்லா துலாம் ராசினியர்களுக்கும் தை மாதம் அமைய போகுது, சரிங்களா? ராசிநாதன் நல்லா இருக்கார். அப்போ நினைச்சதெல்லாம் நடக்கும், சரிங்களா? அதனால 2-3 தடவை யோசிங்க. என்ன ஒரு விஷயமா எந்த ஒரு காரியம் பண்ற முன்னாடி 2-3 தடவை யோசிச்சு முடிவெடுக்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் அது வெற்றி கிடைக்கும் உங்களுக்கு, தோல்வி கிடையாது, சரிங்களா? வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதம்னா ரெண்டாம் அதிபதி ராசிக்கு 2ஆம் அதிபதி செவ்வாய் வந்து எங்க இருக்காரு? அவர் 10ஆம் இடத்துல இருக்கார். அவரு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 8ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. அப்போ குடும்பத்திலிருந்து வந்து பிரச்சனைகள், குழப்பங்கள் இதெல்லாமே உங்களுக்கு இருக்காது. பணம் வரும், வருமானம் வரும். குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் நீங்களே எப்படி தீர்த்துக்குவீங்க, உங்களால் சமாளிக்க முடியும். வருமானம் வரக்கூடிய ஒரு சிறப்பான மாதம் இந்த தை மாதம். சரிங்களா? வருமானம் வரப்போகுது. ஏன்னா ராசிக்கு 2ஆம் இடத்தையும் குரு பார்க்குறாரு. அப்போ பண பிரச்சனை இல்லை, குடும்ப பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. பிரச்சனை இருந்தால் கூட உங்களால் ஈஸியாக சமாளிச்சிருவீங்க. அதனால் கவலைப்பட வேண்டாம். ராசிக்கு 3ஆம் இடத்துல புதன் இருக்கார். ராசிக்கு அவர் ராஜயோக அதிபதி, 9ஆம் அதிபதி. அவர் 3ஆம் இடத்துல இருந்து அவர் 4ஆம் இடத்துக்கு இந்த மாதம் 11ஆம் தேதி போயிடுறாரு. கடைசி பகுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. அப்போ இதெல்லாமே ஒரு சிறப்பான ஒரு அமைப்புங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும், எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும். நீங்கள் நினச்சிருப்பீங்க, ஆனால் நடக்கிறது வேற மாதிரி நடந்திருக்கும். ஆனால் இந்த மாதம் வந்து பாருங்க, நீங்கள் நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்று மாதிரி, அது நல்ல விஷயமா உங்களுக்கு நடக்கும். ஒரு சில பேர் நீங்கள் நினச்சிருப்பீங்க, அதை விட நல்ல பெருசாகவே நடக்கும். ஒரு வாகனம் வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, இந்த மாதம் மனசுக்கு பிடிச்ச வாகனம் அமையும். நீங்கள் என்ன நினைச்சீங்களோ அதை விட ஒரு லக்ஸுரியான ஒரு வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இதெல்லாமே நீங்கள் எதிர்பாராத விஷயங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில நடக்க போகுது. ஒரு சில பேர் ஒன்று நினச்சிருப்பாங்க, ஆனால் அதை மீறி அதை விட ஒரு நல்ல ஒரு அமைப்பாகவே, அதுக்கு மேலே ஒரு நல்ல ஒரு விஷயமாவே நடக்கும். எதிர்பார்த்ததை விட ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு அமைச்சு கொடுத்துரும். அப்போ ஏற்பட்ட மாதம் தான் இந்த மாதம். என்ன காரணம்னா, உங்களுக்கு ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் அதிபதி சனி 5ல் இருக்கார், சுக்கிரனோட இருக்கார். அப்போ 4ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல இருக்கிறனால வண்டி, வீடு, வாகனம், சொத்து இதெல்லாமே உங்களுக்கு அமைஞ்சிடும். என்ன வாகனம் வாங்கணும் நீங்களை வாங்கணும்னு நினைச்சீங்களோ அது அப்படியே கிடைச்சிரும் உங்களுக்கு. இல்லை அதுக்கு மேலே அதை விட லக்ஸுரியான வாகனம் வாங்குறது, நல்ல ஒரு இடம் வாங்குறது, நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி போய் வாங்குறது, இதெல்லாமே அமைய போகுது. அதுக்குண்டான வாய்ப்பு தேடி வரும் இந்த மாதம். சரிங்களா? ஒரு ராசிக்கு வந்து பாருங்க, 6ஆம் இடத்துல ராகு இருக்கார். எதிர்ப்புகள் இருக்காது உங்களுக்கு. கடன்கள் இருந்தால் கூட அந்த கடனை கொஞ்சம் கொஞ்சமாக அடைப்பீங்க. ஏன்னா ராசிநாதன் நல்லா இருக்கார். ஆரம்ப பகுதி உங்களுக்கு சனியோடு இருக்கார், அதுக்கு நடுப்பகுதிக்கு மேலே ராகுவோடு இருக்கார். முன்னாடி சொன்ன மாதிரி சின்ன சின்ன குழப்பம் இருந்தால் கூட அந்த ராசிநாதன் ஸ்தான பலத்தில் இருக்கிறதுனால கடைசியில் நீங்கள் எடுக்கிற முடிவு உங்கள் பக்கம்தான் இருக்க போது, சாதகமாக அமைய போகுது. அதனால வீடு, வாகனம் எல்லாமே உங்களுக்கு அமைஞ்சிரும். எதிர்ப்புகள் இருந்தால் கூட அந்த எதிரி தொல்லை உங்களை விட்டு விலகுவாங்க. வேலை இல்லாமல் இருக்கவங்க, முக்கியமாக சொல்லப்போனால் வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் சிறப்பான ஒரு நல்ல வேலை கிடைச்சிரும். வேலையை மாற்றணும்னு நினைக்கிறவங்களுக்கு கூட ஒரு நல்ல வேலை இந்த மாதம் உங்களுக்கு கிடைச்சிரும். சரிங்களா? நல்ல வேலை வாய்ப்பு உங்களுக்கு தேடி வரும். அருமையான ஒரு அமைப்பாக இருக்குது இந்த மாதம். சரிங்களா? உங்கள் ராசிக்கு வந்து 5ஆம் இடத்துல சனி இருக்கார். புத்திர பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்க இந்த மாதம் புத்திர பாக்கியம் கிடைச்சிரும் உங்களுக்கு. அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதம் கொஞ்சம் கம்மியாக போகுது. ஒரு சில பேர்த்துக்கு அரசாங்க வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாதம் அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாக போகுது. 8ஆம் இடத்துல குரு இருக்காருங்க. 8ஆம் இடத்துல குரு இருந்தாலே வெளிநாட்டு பிரயாணம் தான். 12ஆம் இடத்தையும் பார்த்துடுறாரு. அப்போ வெளியூர் வெளிநாட்டு பிரயாணம்.
வெளியூர் போகணும்னு முயற்சி பண்ணால் எங்களால் போக முடியல, வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்ணால் எங்களால் போக முடியலைங்க சார் சொன்னவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் வெளிநாடு போகக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாக போகுது. வெளியூர் வெளிநாடு போகிறது எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் தான். சரிங்களா? ஒரு சில பேர்த்துக்கு பூர்வீக சொத்து கைக்கூடி வரும். முன்னோர்களோட சொத்து பெண்டிங்காக இருந்தவங்களுக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை அப்படி இழுபறியாக போயிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் முன்னோர்களோட சொத்து கைக்கூடி வர்றதுக்கு வாய்ப்பு இந்த மாதம் அதிகமாகவே இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேது 12ஆம் இடத்துல இருக்காருங்க, குரு பார்க்குறாரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா சுப முதலீடு இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ணுவீங்க. ஒன்றா கல்யாணத்துக்காக செலவு பண்ணுறது, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயதார்த்தத்துக்காக செலவு பண்ணுறது, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுக்காக செலவு பண்ணுறது, இந்த மாதிரி சுப விரயங்கள் இருக்கும். அந்த மருத்துவ செலவெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்களா, அதெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்காது. சுப விரயங்கள், சுபகாரியங்களுக்காக செலவு பண்ணுறது, வெளியூர் வெளிநாடு போகிறது எல்லாமே துலாம் ராசி நேயர்களுக்கு உங்களுக்கு அமைய போகுது. ஒரு அற்புதமான அமைப்புங்க இந்த மாதம். இந்த மாதம் பாருங்க, சுக்கிரன் நல்லா இருக்காரு, உங்களுக்கு ஸ்தான பலத்தோடு இருக்கார். சரிங்களா? அவர் ஆரம்ப பகுதி சனியோடு இருக்கிறது தப்பு தான், இருந்தாலும் ராகுவோடு இருக்கிறதும் சில நெகட்டிவ் தான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பெரிய அளவுக்கு எடுக்க மாட்டார். ஏன்னா ஸ்தான பலங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்கு உகந்த இடம். அவர் வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்தானத்துல நல்ல ஒரு இடத்துல இருக்காருன்னு அர்த்தம். கூட இருக்கிற கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா பாவ கிரகம். அதனால சின்ன சின்ன மனக்குழப்பம் வந்துட்டு போகும். நீங்க துலாம் லக்னம், உங்க ராசி அதிபதி துலாம் ராசி, துலாம் லக்னத்துல பிறந்திருப்பீங்க. உங்க ராசி அதிபதி சுக்கிரன் தான். சுக்கிரங்கிறது ஒரு நல்ல கிரகம், நல்லவன். ஒரு நல்லவன் வந்து கெட்டவனோட சனியோட ராகோட இருக்கான். இப்போ நல்லவன் வந்து கெட்டவனோட இருந்தா கெட்டவனோட தாக்கம் அந்த நல்லவனுக்கு இருக்கும். மனக்குழப்பம், மன ரீதியான பாதிப்பு, சோம்பல் படுறது, அப்புறம் எதாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் உங்களுக்கு கொடுக்குமே தவிர பெரிய அளவு கொண்டு போய் பாதிப்பில் போய் தள்ளாது. அதனால கவலையப்படாதீங்க. ஏன்னா சுக்கிரன் வந்து நல்ல ஒரு ஸ்தான பலத்தில் இருக்கிறதுனால இந்த மாதம் வண்டி, வீடு, வாகனம் அமைஞ்சிரும். வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை வாய்ப்பு கைக்கூடி வந்துடும். எதிர்ப்புகள் உங்களுக்கு இருக்காது. உடம்புல இருந்து அந்த வியாதி உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதம் கம்மியாக போகுது, உங்களால் கண் கூட பார்க்க முடியும். அதே மாதிரி ப்ரொமோஷன், ஒரு சில பேருக்கு ப்ரொமோஷன், வேலையில் நல்ல ஒரு மாற்றம், மேலதிகாரி உங்களை பாராட்டுறது, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஒரு சில பேருக்கு நான் முன்னாடி சொன்ன மாதிரி எதிர்பாராத விஷயங்கள், நீங்கள் ஒன்று நினச்சிருப்பீங்க, ஆனால் நடக்கிறது வேற மாதிரி நடக்கும். அது நல்ல விஷயமா தான் நடக்கும். அதனால் கவலையப்படாதீங்க. எல்லா துலாம் ராசி நேயர்களுக்கும் இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாக இந்த தை மாதம் அமைய போகுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. இந்த தை மாதத்தை நல்ல விதமாக நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. வாழ்த்துக்கள். இப்போ நம்ம பார்த்தது ராசி பலன். ராசிக்கு தான் நம்ம பலன் பார்த்துருக்கோம். லக்னம்ங்கிறது வேற, சரிங்களா? எல்லாரும் ஒரே மாதிரி கிடையாது. ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு விதமாக இருக்காங்க. எல்லாரும் ஒரே மாதிரி இல்லை. ஒரு சில பேருக்கு நல்லது நடக்கும், ஒரு சில பேருக்கு கெட்டது நடக்கும். ஒரு ராசியில வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இருப்பாங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்கிறது கிடையாது. அதே மாதிரி தாங்க ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம் ரொம்ப முக்கியம், சரிங்களா? இப்போ கோச்சார பலன் எப்படி பார்க்குறோமோ அதே மாதிரி தான் ஜாதகம் பார்க்கணும். ஜாதகங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதில் தான் அவங்களோட கர்மா என்னன்னு தெரியும். நல்ல கர்மால பிறந்திருக்காங்களா, கெட்ட கர்மால பிறந்திருக்காங்களா. லக்னம்ங்கிறது ரொம்ப முக்கியம். லக்னம்ங்கிறது உயிர், ராசிங்கிறது உடல். நம்ம பார்த்தது எல்லாமே ராசி பலன். அதாவது வான்மண்டலத்துல கிரகங்கள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
பிறப்பு ஜாதகத்தில் நீங்கள் பிறக்கும் போது கிரகங்கள் எப்படி இருக்கு, இப்போ உங்களோட வயசு என்ன, உங்கள் ஏஜ் என்ன, உங்களுக்கு என்ன தசாபுத்தி போயிட்டு இருக்கு, என்ன கொடுப்பினையில் இருக்கீங்க, நல்ல கொடுப்பினையில் இருக்கீங்களா, கெட்ட கொடுப்பினையில் இருக்கீங்களா, நல்ல கர்மால பிறந்திருக்கீங்களா, கெட்ட கர்மால பிறந்திருக்கீங்களா, அது அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் துல்லியமாக சொல்ல முடியும். என்ன தொழில் பண்ணலாம், என்ன வேலைக்கு போகலாம், என்ன பிஸ்னஸ் பண்ணால் ஜெயிக்க முடியும், வீடு வாகனம் எப்போ அமையும், வண்டி வாகனம் எப்போ அமையும், அதுக்குண்டான காலகட்டம் வந்துருச்சா வரலையா, வெளிநாடு போக முடியுமா முடியாதா, எப்போ திருமணம் நடக்கும், எப்போ புத்திர பாக்கியம் கிடைக்கும், எப்போ செட்டில் ஆவீங்க, வாழ்க்கையில் எப்போ தான் நீங்கள் அந்த தோல்வியிலிருந்து வெளிவருவீங்க, எப்போ சக்ஸஸ் பார்க்க போறீங்க, இது எல்லாமே அவங்கவங்க பிறப்பு ஜாதகம், ஜனன ஜாதகம், பர்சனல் ஹாரோஸ்கோப் பார்த்தா தான் நம்ம டீட்டெயிலாக துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகம், இப்போ தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. இப்போ சுய ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம அனலைஸ் பண்ணி டீப்பாக தெளிவாக துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இனிமேல் என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எல்லாமே அக்யூரேட்டாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.